காஞ்சிபுரம் மாவட்டம் இல்லைன்னா குஜராத்துக்கு போயிட்டோமா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி. உண்மையிலேயே நம்ம தமிழ்நாட்டுல இருக்கோமா இல்லைன்னா இன்னைக்கு உத்தரப்பிரதேச குஜராத்துக்கு போயிட்டோமா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ற அளவுக்கு ஒரு கூட்டம். எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு அரசியல் கட்சியிலையும் இவ்வளவு பிரம்மாண்டமா இந்த காஞ்சிபுரம் நகரத்துல இப்படி ஒரு வரவேற்பு கொடுத்து மக்கள் மத்தியில நான் கொஞ்சம் வண்டி பின்னாடி தள்ளி வந்துட்டு இருந்தேன். பயங்கரமா மக்கள் திட்டிட்டே வந்தாங்க ரோட்ல எல்லாரும். ஆனா அதுவுமே ஒரு வளர்ச்சிக்கான ஒரு சின்ன அறிகுறி தான். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல திராவிட கட்சிகளுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய அந்த கூட்டம், ஆனா அது காசு கொடுத்து வந்த கூட்டம். ஆனா உணர்வு பூர்வமாக கொள்கை ரீதியாக இன்னைக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு பேரணி. எல்லாரும் மிக பெருமையா நான் பிஜேபி காரண்டா அப்படின்னு ஒரு கர்வத்தோட ரோட்ல இன்னைக்கு போறதை பார்க்க முடிஞ்சுச்சு. ஒரு கர்வத்தோட மிக அதிக தொலைவிற்கு இன்னைக்கு ஊர்வலமாக காஞ்சி நகரத்துல நம்ம இன்று செல்வதை காண முடிந்தது. எல்லா ஊர்களிலும் பல கட்சிகள் இருக்கின்றன. ஆனா தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு எந்த கட்சியும் செய்யாத ஒரு சாதனையை பிஜேபியில செய்திருக்கிறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, கிளை தலைவர் முதல் மண்டல தலைவர்ல இருந்து இங்க பொறுப்பேற்புள்ள மாவட்ட தலைவர் திரு ஜெகதீசன் வரைக்கும் ஒவ்வொருவரையும் ஜனநாயக முறையில தேர்ந்தெடுத்து, ஏன்னு கேட்டீங்கன்னா ஜெகதீசனோட அப்பா அரசியல்ல கிடையாது, இவர் மகனோ மகளோ அரசுக்கு வரப்போறதும் கிடையாது. ஒரே தலைமுறை, கடைசி தலைமுறை, இவர் மட்டும் கட்சியின் மாவட்ட தலைவராக இருந்து அடுத்த ஒரு நல்ல தலைமைக்கு வழி கொடுக்க போகக்கூடிய ஒரு இயக்கமாக நாம் இருந்து கொண்டு வருகிறோம். இந்தியா முழுவதிலுமே இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் முடிச்சுட்டாங்க. தமிழ்நாட்டில் 66 புதிய மாவட்ட தலைவர்கள் நம்மளுக்கு கிடைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு கேட்டீங்கன்னா, என்னோடு இளைஞரில் பணியாற்றிய 10க்கும் மேற்பட்ட நபர்கள் இன்னைக்கு பல்வேறு மாவட்டங்கள்ல கட்சியோட மாவட்ட தலைவரா வந்திருக்காங்க. அது எதுக்கு நான் குறிப்பா சொல்றேன்னா, உண்மையான வளர்ச்சி, உழைப்புக்கான மதிப்பு என்பது பிஜேபியில மட்டும்தான் இருக்கு என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு மாவட்ட தலைவராக பொறுப்பேற்றுள்ள திரு ஜெகதீசன் அவர்கள் நேற்று கட்சிக்கு வரல, பணம் கொடுத்து பதவி வாங்கல, கொள்கை ரீதியா வேற எந்த கட்சிக்கும் கொடி பிடிக்கல. ஒரு இந்துத்துவவாதியாக இருந்து தீவிர இந்துவாக பணியாற்றி மதத்துக்காக கொள்கைக்காக சிறை சென்று இந்த கட்சியில் அவரோட பயணத்தை கிளையின் செயலாளராக தொடங்கி கிளை தலைவராக பணியாற்றி அதன் பிறகு ஒரு மண்டலுக்கு செயலாளராக, அதாவது காஞ்சி நகர மண்டல செயலாளர், காஞ்சி நகரத்தோட மண்டல் பொதுச் செயலாளர், ஒருங்கிணைந்த காஞ்சி மாநகரோட மண்டல் தலைவர் அப்படின்னு சொல்லி படிப்படியாக ஒவ்வொருவரோடு ஒருவராக இருந்து இங்க இருக்கக்கூடிய உங்கள் ஒவ்வொருவருக்கும் சகோதரராக இருந்து படிப்படியாக முன்னேறி இன்று இந்த மாவட்ட தலைவர் என்கின்ற மிக மிக முக்கியமான பொறுப்பை ஏற்றி ஷிப்போட கேப்டன் என்று சொல்வது போல Bjp Kanchipuram மாவட்டம் என்கின்ற வெல்ல போகிற இந்த கப்பலோட கேப்டனாக இருந்து நம்மளுக்கு வழிநடத்த வருகை தந்துள்ளார்கள். அவருக்கு என்னோட பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நம் அனைவரின் சார்பாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னைக்கு மிக பிரம்மாண்டமாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு KP Raghavan அவர்களுக்கும், திரு நடராஜன் அவர்களுக்கும், முன்னாள் மாவட்ட தலைவர் திரு பலராமன் அவர்களுக்கும், அண்ணன் திரு குருமூர்த்தி செந்தமிழரசு அவர்களுக்கும், செங்கல்பட்டு தெற்கு மாவட்டத்தின் புதிய தலைவராக பொறுப்பேற்று இன்னைக்கு நிகழ்ச்சியில சொல்ல போனா தமிழ்நாட்டிலே முதலாவதாக மாவட்ட தலைவர் பொறுப்பேற்ற நிகழ்ச்சி காஞ்சிபுரத்தில் தான் நடந்திருக்கு என்பது நமக்கு மிகப்பெரிய பெருமை. இதை பார்த்து இதை விட சிறப்பாக நடத்தப் போகிறேன் என்று ரகுராமன் அவர்கள் செங்கல்பட்டு தெற்கு அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இங்க வந்திருக்காரு. காஞ்சிபுரத்தை பார்த்துதான் இருக்குமா எல்லா மாவட்டமும் சிறப்பாக நடத்த போறாங்க. எப்பவுமே சொல்லுவாங்க, முதல் நிகழ்ச்சி வெற்றினா எல்லாமே அதுக்கப்புறம் வெற்றியா தான் இருக்கும். அந்த விதத்துல இன்னைக்கு காஞ்சிபுரத்துல காமாட்சி அம்மன் அருளோடு மிக வெற்றிகரமான அறிமுக விழா இன்று நம்மளுக்கு நடைபெற்றிருக்கிறது. நான் எப்போதுமே சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், எப்படி பிஜேபி மதுரையில பெரிய சக்தியாக இன்னைக்கு உருவெடுத்து பாராளுமன்ற தேர்தலில் இரண்டாவது இடம், செகண்ட் பிளேஸ், அதான் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கும். மதுரையை விட தமிழகத்துல மிக முக்கியமான ஆன்மீக மண் எதுன்னு கேட்டீங்கன்னா அது காஞ்சிபுரம் மாவட்டம் தான். அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தை இன்னைக்கு திரும்புற பக்கம் எல்லாம் இன்னைக்கு பிஜேபி கொடி காவி கொடி பறக்குதுன்னு உங்களுக்கு முதல் வெற்றியாக நான் பார்க்கிறேன்.
அதுவும் அதை விட முக்கியமா அரசியல் ரீதியாக இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு அரக்கனோட பிடியில இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற அரக்கன் இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆட்சி செய்து மக்கள் ஒரு மிக மோசமான நிலைமையில இருக்காங்க. அந்த திராவிட முன்னேற்ற கழகம் எந்த மாவட்டத்தில் தோற்றுவிக்கப்பட்டதோ அதே இடத்தை தோற்படிதான் நம்மளுக்கு மிக முக்கியமான கடமை என்பதை மனதில் வைத்துக் கொண்டு நம் அரசியல் பயணம் என்பது திரு ஜெகதீசன் அவர்கள் தலைமையேற்று நடத்தப் போகிறார், நம்மளுக்கு வழிகாட்ட போறார், அவ்வளவுதான். இந்த முறை பொறுப்புக்கு வரப்போகின்ற ஒவ்வொருவருமே திறமையின் அடிப்படையில் மட்டுமே பொறுப்புக்கு வந்து, ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் பார்த்திருப்பீங்க, நல்ல வேளை ஜெகதீசன் காங்கிரஸ்ல இல்ல, காங்கிரஸ்ல இருந்தா இந்நேரம் வேட்டியை ஊத்திருப்பாங்க. அவர் பிஜேபி இருக்க ஒரே காரணத்தாலதான் இன்னைக்கு மேடையில பாருங்க, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் 4 பேர், முன்னாள் மாவட்ட தலைவர்கள் கட்சி மீது அக்கறை கொண்ட 4 மாவட்ட தலைவர்கள் அவர்கள் ஒன்றிணைந்து இன்னைக்கு மேடை ஏறி இன்னைக்கு புதிய மாவட்ட தலைவருக்கு இந்த அறிமுக விழால பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் எந்த கட்சியிலும் நடக்காத ஒரு விஷயம். இந்த கட்டுப்பாடு, இந்த கட்சி மீது உள்ள பற்று, நிறைய போட்டி இருந்துச்சு, நிறைய பேர் போட்டி போட்டாங்க, 22 பேர் காஞ்சிபுரத்துல போட்டி போட்டாங்க மாவட்டத்தில் வரணும்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு மாவட்ட தலைவர் அறிவித்த பிறகு அந்த 20 பேர் இந்த இடத்தை அமர்ந்து இன்னைக்கு பெருமை சேர்த்து நாங்க கட்சியை ஒருங்கிணைந்து ஒன்று கூடி வென்று காட்டுவோம் என்று கூறுவதுதான் நம்மளோட சக்தி. இன்னைக்கு கூட்டணி கட்சிகளும் தலைவர் வந்திருக்காங்க. மறந்து விடாதீர்கள், 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே நம்ம 20%, அதாவது இந்த பிஜேபி என்டிஏ அலையன்ஸ் 20% ஓட்டு வாங்கியிருக்கோம். இந்த கூட்டணி இன்னும் பலமாக இருக்கிறது. 2024 விட 2025க்குள்ள திமுக 10-20 மடங்கு தப்புகள் அதிகமா செய்து விட்டார்கள். 26க்குள்ள மொத்தமா முடிஞ்சிருவாங்க. 26ல மக்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள். அந்த மாற்றத்தை நம் அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக செயல்பட்டு நமக்குள்ள விருப்பு வெறுப்புகள் இல்லாம ஒரே சக்தியாக, ஏனென்று கேட்டால் என்னோட ஆசையெல்லாம் 2026 முடிந்த பிறகு தேர்தலுக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு வரும் பொழுது என்டிஏவிலிருந்து இந்த 3 சட்டமன்ற தொகுதிகளிலுமே பிஜேபி இல்ல என்டிஏவோட வேட்பாளர்கள் வெற்றி பெற்று எம்எல்ஏ இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரே கனவு. நீங்க எல்லாருமே கவுன்சிலரா வரணும், சேர்மனா வரணும், மேயரா வரணும். ஏற்கனவே நம்மளுக்கு 2 கவுன்சிலர் இருந்தாங்க பிஜேபியில இருந்து. அவங்கள பணி செய்ய விடாமல் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு ரூபத்தை அவங்களுக்கு டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி இந்த இயக்கத்துக்காக, இந்த நாட்டுக்காக, நரேந்திர மோடிக்காக நாம் ஒன்றிணைந்து செயல்பட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை காணிக்கையாக நரேந்திர மோடி அவர்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, நீங்களாம் ரொம்ப ஆர்வமா ஒரு சந்தோஷத்துல நம்ம இருக்கும். என்ன சொல்ல போனா மேடையில் அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷம். பொறுப்புக்கு வந்திருக்காங்க. நீங்கள் அனைவருமே நல்ல கட்சி பொறுப்புகளுக்கு வருவதற்கு என் முதற்கண் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கூடிய சீக்கிரம் மண்டல் பொறுப்புகள், மாவட்ட பொறுப்புகள் அனைத்துக்களை போட போறாங்க. ஆனா இந்த முறை ஒவ்வொரு பொறுப்புள்ள உள்ளவரும் அவர் பொறுப்பை உணர்ந்து கொடுத்த பொறுப்புக்கு ஈக்குவலா வேலை பார்த்து உங்களோட பகுதிகளில், உங்களோட கிளைகள்ல, உங்களோட பூத்துகள்ல வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பணபலத்துக்கு பயப்படாம, படைபலத்துக்கு பயப்படாம, கடவுள் மீது நம்பிக்கை வைத்து, நரேந்திர மோடி மீது நம்பிக்கை வைத்து, நம் கொள்கை மீது நம்பிக்கை வைத்து 2026இல் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு முறை திரு ஜெகதீசன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, குன்றத்தூர் கிழக்கு ஒன்றியம் சார்பாக அவர் நீதி காத்து நிலை மாறாமல் பிஜேபியில் மாவட்ட தலைவராக செயல்பெறுவார் என்பதற்காக செங்கோல் கொடுத்து அவர்களை கௌரவிப்பார் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மேடையில் இருக்கிறவர்கள்.